புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையொட்டி நெல்லை மாவட்டம் மேல திருவேங்கடபுரத்தில் வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் அதிகாலை முதல் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் நெல்லை மாவட்டம் மேல திருவேங்கடபுரம் வெங்கடாஜலபதி திருக்கோவில் பக்தர்களால் தென் திருப்பதி என அழைக்கப்படுகின்றது. கோவிலில் நடைபெறும் பல்வேறு விழாக்கள் பிரசித்தி பெற்ற விழாக்களாகவும் புரட்டாசி மாத சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாளாகும். அதன்படி இந்த ஆண்டிற்கான முதல் சனிக்கிழமை இன்றைய தினம் அனுசரிக்கப்பட்ட நிலையில் பக்தர்கள் வைணவ திருத்தலங்களில் குவிந்து வருகின்றனர். இந்த சூழலில் நெல்லை மாவட்டம் மேல திருவேங்கடபுரம் தென் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் காலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். காலை முதல் பல்வேறு சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து மாலையில் கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருள கோவில் முன்பு அமைந்துள்ள ஆழ்வார் திருப்படிகள் வழியாக திருவீதி உலா நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை கண்டு சுவாமி தரிசனம் செய்வதற்காக காத்திருக்கின்றனர். இதேபோல நெல்லை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வைணவ திருத்தலங்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகின்றது.